வேதசூட்சமம் பதினைந்து பதினாறாம் பாடல்கள். ஆலிமாய் உலகுதனில் வருவாருண்டு, ஆலிமைப் போல் வேஷமதும் அணிவாருண்டு. ஆலிமின் வகையனந்தம் ஆயினும் மெய் அறிவுடைய இல்மறிவார் சைனா சென்றும். ஆலிமாய் இல்மறிவான் அவனே மூமின் ஆன மட்டும் தவமியற்றி ஆரிஃபான ஆலிமே உய்யும் வகை உலகோர்க்கீவான் அவனல்லா வேஷம் அவன் இபுலீசாமே. இபுலீசென்றுரைப்பவனும் அஜாச அஜாசீசாகி இந்நிலத்தில் பல பேர்க்கும் அறிவு கூறி இபுலீசென்றறியாத மாந்தர் தம்மை இதம் போலே களைத்திடுவான் மதியதில்லாம். இபுலீசாதத்திற்கு பணியாததாலே இல்மென்ற பாக்கியத்தை இழந்தே போனான். இபுலீசாய் போகாமல் ஏவல் கண்டு இல் மதனை உரைப்பவனே ஆலீமாகும்.